வாங்க, குப்த பேரரசின் கதைக்குள்ள போகலாம். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான பாடம். ஏன் இது பொற்காலம்னு சொல்றாங்க தெரியுமா? ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு மலர்ச்சியோட உச்சக்கட்டம். அப்படி என்னதான் ஸ்பெஷல் இந்த காலத்துல? சரி வாங்க, அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். நாம அவங்களோட ஆட்சியாளர்கள், நிர்வாகம், பொருளாதாரம், கலை மற்றும் அறிவியல்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். முதல்ல இந்த பேரரச கட்டின அந்த பவர்ஃபுல் ஆட்சியாளர்கள் யாருன்னு பாப்போம். ஸ்ரீகுப்தர் ஆரம்பிச்ச இந்த வம்சம் அடுத்தடுத்து வந்த சக்தி வாய்ந்த அரசர்களால தன்னோட உச்சத்துக்கு போச்சு. மகாராஜாதி ராஜா, அதாவது ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, இந்த பட்டம்தான் அவங்க பேரரசா மாறினதுக்கு முதல் அடையாளம். இந்த பேரரசோட மிகப்பெரிய வெற்றியாளர் சமுத்திரகுப்தர். இவர இந்தியாவின் நெப்போலியன்னு கூட சொல்வாங்க. அவரோட ஃபோர்த்து திறமையும் கலை ஆர்வமும் அலகாபாத் தூண் கல்வெட்டுல இன்னிக்கும் இருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது இரண்டாம் சந்திரகுப்தர். கலைக்கும் அறிவுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவர். சாகரின்னு இவருக்கு ஒரு பேருண்டு, ஏன்னா சாகர்களை ஜெயிச்சாரு. இவரோட காலத்துல அறிவுத்துறை செழிப்பா இருந்துச்சு. இவருக்கு அப்புறம் வந்த குமாரகுப்தர் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டினதுதான். சரி, இவ்ளோ பெரிய சாம்ராஜ்யத்தை எப்படி அவங்க ஆட்சி செஞ்சாங்க? அவங்களோட நிர்வாக திறமையே தனிதான். தேசம், விஷ்யா, கிராமம்னு மூணா பிரிச்சு ஒரு அருமையான நிர்வாக அமைப்பை வச்சிருந்தாங்க. சரி, அடுத்து இந்த பொற்காலத்துக்கு அடிப்படையா இருந்த பொருளாதாரம் எப்படி இருந்துச்சுன்னு பாப்போம். அவங்களோட முக்கிய வருமானமே பாகா அங்கிற நிலவரிதான். அதாவது விளைச்சல்ல ஆறுல ஒரு பங்கு. வர்த்தகமும் சூப்பரா இருந்துச்சு. ஒரே இடத்துல இருந்தும் ஊர் ஊரா போயும் வியாபாரம் பண்ணாங்க. உலோகவியல்ல அவங்க எவ்ளோ பெரிய கில்லாடிங்க தெரியுமா? டெல்லி இரும்பு தூண் இன்னிக்கும் துருப்பிடிக்காம இருக்கு. ஆனா குப்தர்களோட உண்மையான பெருமையே அவங்களோட கலை மற்றும் அறிவியல் சாதனைகள்ல தான் இருக்கு. ஆரியப்பட்ட, சுஸ்ருதர் மாதிரி பெரிய மேதைகள் வாழ்ந்த காலம் இது. வானியல் முதல் மருத்துவம் வர கலக்குனாண்ட. இதுல ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டியது ஆரியபட்டர். அவரோட பூஜ்யம் கண்டுபிடிப்பு உலக கணிதத்தையே மாத்திடுச்சு. கோவில்கள் கட்டுனது, நாலந்தா பல்கலைக்கழகம், அஜந்தா ஓவியங்கள்னு அவங்களோட தாக்கம் இன்னிக்கும் நீடிக்குது. இதுதான் குப்தர்களோட பொற்கால கதை. பூஜ்யத்துல இருந்து அறுவை சிகிச்சை வர அவங்களோட எந்த கண்டுபிடிப்பு உங்க வாழ்க்கையில இருக்கு?